அதுக்கு அடியில தான் உப்பு இருக்கு. பவுடர் சால்ட் எடுக்கணும். இறங்கு. என்ன அது இது? அடிக்கிற அடிக்கிறாயா? உப்பு எடுத்துக்கிறம்மா. பாத்தியில ரத்தம் வருது. அடி பாவி, அதில் வேற செட்டு போட்டு உட்கார்றியா? உப்பு அதில் தான் புள்ள இருக்கு. குட்டிமா இறங்கு. ஐயோ, வேற எங்கேயுமே வேற உப்பு கொட்டி வைக்கல. இறங்கு, கொஞ்சம் குடு. ரெண்டு உப்புமே எடுக்க முடியாது. சரி, கல் உப்பாவது குடு. அதையாவது எடுத்து நான் ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறேன் தண்ணியில் கரைச்சி. அதையும் எடுக்க விட மாட்றாயா? எடுக்கவா? அடிக்கும் போல் இருக்கே. ஐயோ ஐயோ, ரத்தமே வருது.